காரைக்குடி செல்லப்பன் வித்யா மந்திர் இன்டர்நேஷனல் பள்ளியில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. Y's Men's Club of Karaikudi மத்திய தெற்கு மாவட்டம் சார்பில் நடத்தப்பட்ட இரண்டாம் ஆண்டு மாபெரும் இரத்த தான முகாம் காரைக்குடி செல்லப்பன் வித்யா மந்திர் இன்டர்நேஷனல் பள்ளியில் நடைபெற்றது. முகாமில் செல்லப்பன் வித்யா மந்திர் இன்டர்நேஷனல் பள்ளியின் தாளாளர் சத்யன் மற்றும் நிர்வாக இயக்குநர் சங்கீதா சத்யன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். முகாமில் Y's Men Club of Karaikudi தலைவர் YSM Thangadurai, செயலாளர் YSM RM Venkatachalam, பொருளாளர் YSM Murugappan ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் YSMT தலைவர் லட்சுமி சவுந்தரராஜன், YSMT செயலாளர் சிவகாமி வெங்கடாச்சலம், YSMT பொருளாளர் லாவண்யா பார்த்தசாரதி ஆகியோரும் கலந்து கொண்டனர். மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை இரத்த வங்கி மருத்துவ அதிகாரி மணிமாறன் தலைமையிலான மருத்துவ குழு சிறப்பாக செயல்பட்டு மொத்தம் 44 யூனிட்டுகள் பெறப்பட்டன. முகாமில் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் இம்முகாமில் உறுப்பினர்கள் doctor Kamatchi Chandran, doctor Viswanathan, doctor Jothi Ganesh, PLB Balasubramaniam, PLB Periyasamy, doctor Aadhavan, doctor Karthikeyan, doctor TK Prabhu, doctor TK Sethu, doctor Asha Lenin, Lenin Muthuraj, doctor Tirupati, doctor Mohammed Asin, doctor Amalan, doctor Selvakumaran, doctor Aarthi Selvakumaran, doctor Anusiya Devi Tirupati, doctor Amirtha Prabhu, doctor Priyanka Sethu, doctor Sivaranjini Manickavasagam, தொழிலதிபர் சாண்டி, பெவின், சாமி மெடிக்கல் சங்கர் நாராயணன், வழக்கறிஞர் கமல் தயாளன், ASP auto spares Murugan, PK Anand, SLPM K Saravanan ஆகியோரும் கலந்து கொண்டனர்.